எங்களுக்கு தெரியும், இன்று ஜனாசாக்கள் அவசர அவசரமாக அடக்கம் செய்யப்படுகிறது. ஆனால் பல சட்டதிட்டங்கள் பாழாக்கப்படுகிறது. ஏன்? தெரியாததின் காரணமாக, அறிவு இல்லாததின் காரணமாக. சகோதரர்களே, ஒருவர் சக்கராத்தை அடைந்து விட்டார் என்றால், உலகத்தை முடித்து விட்டார் என்றால், அவருக்கு பக்கத்தில் வந்து பார்க்க வேண்டும். கண் திறந்திருக்கும். இஸ்லாமிய முறை அவருடைய கண்ணை மூட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்தில் இருந்தவர்களிடம் வந்தால் அவருடைய கண் திறந்து கொள்ளும். ஏனென்றால் ரூஹ் வாயால் பிரியும் பொழுது வாயினால் தான் ரூஹ் வெளிவருகிறது. அந்த ரூஹை கண் பார்த்து கொண்டே இருக்கும். உடனே கண்ணை மூட வேண்டும். சகோதரர்களே, கண்ணை மூடிவிட்டு அவருடைய உடம்பை இலேசாக ஆக்க வேண்டும். ஏனென்றால் உடம்பில் உள்ள அசுத்தங்கள் வெளிவரும் நேரம் உடனே அவரை கழுவி பரிசுத்தம் செய்து இலேசான புடவையால் மூடி வைக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கராத்தை அடைந்த பொழுது நபி அவர்களிடம் எதுவும் வெளிவரவில்லை. நபி அவர்களை வெள்ளை புடவையால் மூடி வைத்திருந்தார்கள். சகோதரர்களே, இப்பொழுது ஜனாசா மரணித்து உயிர் பிரிந்து விட்டது. இந்த உயிர் எங்கு போயிருக்கிறது சகோதரர்களே? உடம்பு இங்கிருக்கிறது, உயிர் போய்விட்டது. உயிர் போனால் இந்த ரூஹ் இருக்கிறதே ஐந்து இடங்களுக்கு செல்கிறது. ரூஹ் என்பது சாதாரண ஒன்றல்ல. உடம்பில், என்னுடைய உடம்பில் ரூஹ் இருப்பதால் தான் நான் பேசுகிறேன், பார்த்து கொண்டிருக்கின்றேன். உடம்பில் இருந்து ரூஹ் பிரிந்தால் சகோதரர்களே, அந்த ரூஹ் எங்கு போகிறது? ஐந்து இடங்கள் இருக்கிறது ரூஹ் போகுவதற்கு. உலக வாழ்க்கையை எவ்வாறு அமைத்துக் கொண்டோமோ அவர்களோடு போய் சேர்ந்து கொள்ளுவோம். முதலாவது நபிமார்களுடைய ரூஹ் சகோதரர்களே இல்லியீன் என்ற இடத்திலே இருக்கிறது. அதைவிட உயர்ந்த இடம் கிடையாது. இரண்டாவது ரூஹ் சகோதரர்களே, சுஹதாக்களுடைய ரூஹ், முஸ்அப் பின் உமைர், ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா பின் ஜஹஷ் போன்ற அல்லாஹுடைய பாதையில் ஷஹீதானவருடைய ரூஹ். இந்த ரூஹுகளை அல்லாஹ் அவருடைய அர்ஷிலே, அல்லாஹுடைய அர்ஷிலே ஒரு கூடு இருக்கிறது. அந்த கூட்டுக்குள் அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒரு பறவைக்குள் அல்லாஹ் அந்த ரூஹை போடுவான். அந்த ரூஹ் அந்த கூட்டுக்குள் தங்கி இருக்கும். ஒவ்வொரு நாளும் சொர்க்கத்திலே சுத்தி அதனுடைய பழங்களை எல்லாம் சாப்பிடும். பிறகு அது வந்துவிடும். ஹஸ்ரத் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு சகோதரர்களே, மக்காவில் பிறந்தவர், எத்தியோப்பியாவிலே இஸ்லாத்தை பரப்பியவர், மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தவர். மதீனாவுக்கு வந்த